அல்லாஹ் சொல்கிறான்ல, நம்பிக்கையாளர்களை உங்களில் எவரேனும் தங்கள் மார்க்கத்தில் இருந்து மாறிவிட்டால் அல்லாஹ்வுக்கு ஒன்றும் நஷ்டமில்லை, உங்களை போக்கி வேறு மக்களை அல்லாஹ் கொண்டு வருவான். அந்த இடத்துல வேற ஆளை வச்சு நான் வேலை வாங்கிக்குவேன். இனி இஸ்லாமிய எழுச்சி, இறுதி எழுச்சி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எழுச்சி அரபிகளை கொண்டு நடக்காது, அஜமிகளை கொண்டு நடக்கும். லீடர் வேணால் அரபியாக இருப்பார், ஆனால் மக்கள் அஜமிகளாக தான் இருப்பாங்க. பெரும்பான்மையான அரபி, அதாவது மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய படையிலையும் அவங்கள வலுப்படுத்தக்கூடிய அந்த அணியிலும் யார் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் அஜமிகளாக தான் இருப்பாங்க. வேற மொழி பேசக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அரபுகளை வந்து அல்லாஹ் வந்து அவங்கள நீக்கிடுவான். அவர்கள் நம்பிக்கை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் கொண்டு வருவான், அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். அல்லாஹ் அவங்களும் விரும்புவாங்க, அல்லாஹ்வும் அவங்கள விரும்புவான். அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள். இப்போ உங்களுக்கு வேலையே என்ன? முஸ்லீம்கள்கிட்ட சண்டை போடுறது தான். இவன் இதை செஞ்சிட்டான், அவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான்ட்டு. நான்